சிஎஸ்கேக்கு வரும் முக்கிய வீரர் சஞ்சு சாம்சன் எந்த டீம் தான் போறாரு, அடுத்த கட்ட அவரோட மூவ் என்னவாக இருக்கும், டெல்லி அணிக்கு புதிய கேப்டன் வர போறாரு, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நிதிஷ் ராணா, திக்வேஷ் ராத்தி. திக்வேஷ் ராத்தி சும்மாவே இருக்க மாட்டார் போல இருக்கு. ஐபிஎல்லையும் பாத்தீங்கன்னா சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. இந்த சைடு பாத்தீங்கன்னா சைனை போட்டு தேவையில்லாம ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருந்தாரு, கிடு கிடுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதனால அபிஷேக் சர்மாக்கும் அவருக்கும் சண்டையாச்சு. இந்த மாதிரி பல பிரச்சனைகளாகி ஒரு மேட்ச் வந்து தடையே அவரை பண்ணாங்க. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா இப்ப டெல்லி பிரீமியர் லீக்ல ஒரு சேட்டையை பண்ணி விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அது பார்க்கும்போது சூப்பரா இருக்கு. அதாவது நிதிஷ் ராணா ஓவர் வந்து இப்படி ஓடுற மாதிரி வந்து போடுறாரு, போட மாட்டேங்கிறாரு. அப்புறம் இவர் ஓடுறாரு, அவர் வந்து அடிக்க மாட்டேங்கிறாரு. அடுத்த பாலே பாத்தீங்கன்னா சிக்ஸை அடிச்சு தாக்கி விட்டாரு அப்படின்னே சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாம 100 போட்டு கொளுத்தி எடுத்திருக்காரு நிதிஷ் ராணா. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆனனால இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபைன் போடப்பட்டிருக்கு. அதனால இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க போல இருக்கு. ஆனா ஃபயரா விளையாடுறாங்க. இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம சஞ்சுவோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம கிளாரிட்டியாவே பார்த்தரலாம். இப்போ வந்து அவருக்கும் ராகுல் டிராவிட்டுக்கும் தான் பிரச்சனை, அதனாலதான் வந்து அவர் வெளியில போறேன்னாரு சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருந்துச்சு. இப்போ ராகுல் டிராவிட் பாத்தீங்கன்னா நான்லாம் இல்லப்பா, நான் போறேன்ப்பா, நான் கேகேஆருக்கு போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் அதுல இருந்து வந்து விலகிட்டாரு. ஆர்ஆரும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலாவே ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க. அதை பத்தி நம்ம நேற்று பேசியிருந்தோம். அப்படி இருக்கும்போது அவர் போனான்னா அப்பதான் ப்ராப்ளம் கிளியர் ஆச்சு. சஞ்சு பாய் நீங்க மட்டும் கேப்டன்சி எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லலாம். நீங்க வந்து இன்னும் ஒரு நிறைய விஷயங்களை நீங்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாம ஆர்ஆர் ஓனருக்கும் அவருக்குமே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, மனஸ்தாபம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இவர் ராகுல் டிராவிட் மட்டும் காரணம் இல்ல, ராகுல் டிராவிட்டும் காரணம். அது மட்டும் இல்லாம இளம் வீரர்கள் வந்து அவங்க நிறைய முக்கியத்துவம்லாம் கொடுத்தாங்க. அவங்க வந்து ஓனரோட ரிலேட்டிவான ரியான் பராக் கேப்டன்சி கொடுத்தாங்க. அது இவர் பார்க்கும்போது தனியா உட்கார்ந்துருந்தாரு ஒரு சில டைம். அது மட்டும் இல்லாம நிறைய முக்கியத்துவங்கள்லாம் கொடுக்கப்படாதனால பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலுக்கும் இதே பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுச்சு. இப்ப சஞ்சு சாம்சனுக்கு வந்து ஃபிங்கர் இன்ஜுரி ஆச்சு. அடுத்தா நீங்க யாரை கேப்டனா போட்டிருக்கோம்? நிதிஷ்குமார் ரெட்டி பாத்தீங்கன்னா கேகேஆர் வந்து கேப்டன்சி பண்ணி அவருக்கு கொடுத்துருக்கலாம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலுக்கு கொடுத்துருக்கலாம். தேடி போய் ரியான் பராக் கொடுத்தனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனஸ்தாபம் இருந்துச்சு. உள்ளே வந்து நிறைய கோல்டு வார்லாம் போயிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால வந்து அவராகவே போயிட்டு இல்ல ராகுல் டிராவிட்டும் பிரச்சனை இருக்கு, உங்க கூட எனக்கு பிரச்சனை, என்னை வெளியில விட்டுருங்க, இல்ல ஆக்ஷன்ல விட்டுருங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருந்தாரு. இப்போ ஓரளவு ஒரு பிரச்சனை வந்து சார்ட் அவுட் ஆயிடுச்சு. இருந்தாலுமே ஒரு ரெக்வஸ்ட் இந்த மாதிரி வச்சோம்னா பல பஞ்சாயத்து உள்ள போனனால பாத்தீங்கன்னா டீம்ல தொடர்றது வந்து சந்தேகம் அப்படின்ற மாதிரிதான் சொல்லப்படுது. நீங்க சிஎஸ்கேக்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இப்ப கேகேஆருக்கு ஒரு கேப்டன்ஷிப் தேவை, ஆல்ரெடி அங்கதான் இருந்தாரு. இப்ப வந்து மும்பை அணியில் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஓப்பனிங்ல சஞ்சு மாதிரி ஒரு பிளேயர் இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாவே ஒரு சூப்பராகவே இருக்கும். ஏன்னா ரோஹித்க்கு அடுத்து ஒருத்தரா வந்து நல்ல ஒரு பிளேயரா வந்து நீங்க பாக்கணும். இன்னும் ரோஹித் போறாரா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். ரோஹித் ஃபார்ம் நல்லா இருக்கு, இருந்தாலும் ஒரு சில மேட்சை வந்து அவரே உட்கார வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சஞ்சு வந்து ஓப்பனிங் வந்து கலக்கினாரு அப்படின்னா கண்டிப்பாவே சூப்பராகவே இருக்கும். அதை மாதிரி வந்து அவங்களுமே எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் மேபி எந்த டீம் வேணா போறேன். அடுத்தடுத்த அப்டேட் வச்சுனா கண்டிப்பா உங்கள்ட்ட வந்து சேர்த்துறேன். அப்புறமேட்டு ஸ்ரேயஸ் ஐயரை பத்தி பாத்தீங்கன்னா முன்னாள் கிரிக்கெட் இங்கிலாந்து வீரர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லி மான்டேன்னு நினைக்கிறேன் அவர் பேரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரேயஸோட கேப்டன்சில விளையாடுறதெல்லாம் ரொம்ப டஃபா இருக்கும், டிஃபிகல்ட்டா இருக்கும். ஏசியன் கப்ல அவரை எடுக்காது ரொம்பவே சர்ப்ரைஸான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்களுக்கு தெரியுது, இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியுது. அப்படி இருந்துமே அவரெல்லாம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது அப்படியே தான் போயிட்டே இருக்கும். பாத்தீங்கன்னா மக்களின் கேப்டனை வந்து ஓடிஐக்கு கேப்டன் ஆக போறோம், அதனாலதான் நாங்கள் வெயிட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சைடு பேசிட்டு இருக்காங்க. எங்கிட்ட ஒரு கேப்டன் ஆக்கினா சரி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அடுத்ததா சிஎஸ்கேக்கு வரும் முக்கிய வீரர் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. நம்ம பிரித்வி ஷா தான். அதாவது ரொம்ப சூப்பரா விளையாண்டாரு. சுப்மன் கில்லும் அவரும் பாத்தீங்கன்னா அண்டர் 19 செம்மையா விளையாண்டுட்டு இருந்தாங்க. சுப்மன் கில் இப்ப எங்க இருக்காருன்னு வந்து சொல்லிட்டு பிரித்வி ஷா திரும்பி பார்த்தாருன்னா எங்கப்பா அவன் எங்கேயோ போயிட்டான்ப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது பிரித்வி ஷா வந்து அந்த ஃபிட்னஸ் பிரச்சனை நிறைய எல்லாம் சொல்லிட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது சூப்பரா வந்து டெல்லியில வந்து பிரதிபலிச்சுட்டு செம்மையா விளையாண்டு இருந்தாரு. பாத்தீங்கன்னா போன சீசன் வந்து டக்குன்னு வந்து அன்சோல்ட் ஆயிட்டு போயிட்டாரு. இந்த சீசன் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆச்சு சிஎஸ்கே எதுவும் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்து பாத்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கவே இல்லை. இப்ப சிஎஸ்கேக்கு வந்து மகாராஷ்டிரா பிளேயர் தான் நம்மளுக்கு கரெக்ட் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. ஏன்னா ருத்ராஜும் மகாராஷ்டிரா தான். ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி வந்து முகேஷ் சௌத்ரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏன்டா நேத்தன் எல்ஸ் இருக்காப்ல, அன்சுல் கம்போஜ், இந்த மாதிரி பல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்கும் போது நீ ஏன்பா முகேஷ் சௌத்ரி எடுக்கிற அப்படின்ற மாதிரி நம்மளுக்குமே தோணுச்சு. அவரும் மகாராஷ்டிரா பிளேயர், அதனால நம்ம பையன் நல்லா பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவரையுமே எடுத்திருந்தாரு. இந்த டைம் அதே ஒரு காம்போல பாத்தீங்கன்னா பிரித்விஷாவையும் எடுக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து சிஎஸ்கே டீம் வேற மாதிரி இருக்கும். எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஓப்பனிங் ஆயுஷ் மாத்ரே, அதுக்கப்புறம் பிரித்விஷா, இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிறாங்க. ஒன்றரை வந்து ருத்ராஜ், அப்புறம் சிவம் துவே, டெவல் பிரவீஸ், தல தோனி, ஜடேஜா அப்படின்னு பார்க்கும்போது டீமே செட்டில்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு ஃபாஸ்ட் பவுலரையும் எடுத்து போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே டீம் செட்டில்ட் ஆயிரும். இப்ப சமி வர போறாரு, அது மட்டும் நட்ராஜன் இருக்காரு, டானவன் பெரேரா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இப்ப 10 கோடி பாத்தீங்கன்னா அஸ்வின் சேவ் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்மளாம் ஒரு சில பேர் கழிச்சோம் அப்படின்னா 30 கோடி கண்டிப்பாவே இருக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் பிரித்விஷா வந்து எக்ஸ்ட்ரீமா போனா கூட ஒரு 8 கோடி இல்ல 6 கோடி போவாரு. பேஸ் பிரைஸ் 2 கோடி 3 கோடியில கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே கிடைக்க வாய்ப்பே இருக்கு. ஒரு லக்கான ஒரு பிளேயராகவே இருப்பாரு. கண்டிப்பா அது உள்ள தூக்கி போட்டான் அப்படின்னா டீமும் செட்டில்ட் ஆயிரும். அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பவுலருமே எடுத்துடலாம். அதை சிஎஸ்கே யோசிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த சீசன் பாத்தீங்கன்னா 26 வந்து டெல்லி அணியில வந்து கேப்டன் மாற்றம் இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. அக்ஷர் பட்டேல் வந்து ஒரு பிளேயரா தொடருவாரு அப்படின்ற மாதிரி பேசப்படுது. கேப்டன் நல்லா தானேப்பா பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு நம்மளுக்குமே தோணலாம். ஏன்னா ஒரு சில மேட்சுகள்லாம் வந்து வேற மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஹேமம் பதானியே நினைச்சிருக்க மாட்டாரு, நம்ம தான்ல இன்னைக்கு இந்த வருஷம் கப்பு அப்படின்ற மாதிரி. கடைசி டயத்துல ஒரு சறுக்கல் ஆரம்பிச்சு அந்த மும்பை அடிச்சாங்க.
அதுல இருந்து நீங்க கீழே போங்கடான்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சா கடைசியில கூட ஒரு சான்ஸ் இருந்துச்சு மும்பை கூட பாத்தீங்கன்னா, அதையுமே கோட்டை விட்டுட்டு வெளியிலயுமே போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால கேப்டன்சி எதுவும் மாற்றங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாவே ஒரு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோணுது போல இருக்கு. கேஎல் தான் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல போட்டாங்க. அக்ஷர் பட்டேலையும் பாத்தீங்கன்னா உட்கார வச்சுட்டு இல்லப்பா நீ ஒரு பிளேயரா ஆடு, ஒரு கேப்டனை மாத்துறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அக்ஷர் பட்டேல் உட்காருனா கேஎல் எதுவும் திரும்பி கேப்டன் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு டவுட்டுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம கேஎலையும் வந்து வெளியில விட போறாங்க, கேகேஆர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்க கேட்டாங்க அவங்க கேட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போகுது. என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம சிஎஸ்கேவோட காம்பினேஷனும் நான் சொன்ன காம்பினேஷன் போச்சு அப்படின்னா கண்டிப்பாவே செட்டில்ட் ஆயிரும். மும்பை அணியும் பாத்தீங்கன்னா நிறைய பிளேயர்ஸை வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து சஞ்சு உள்ள வரட்டுமா, இல்ல கேஎல் வரட்டுமா, இல்ல வந்து நல்ல பிளேயர் வந்து கிடைச்சா நல்லாவே இருக்கும், சிஎஸ்கே ஒரு டீலிங் போடுறாங்க அப்படின்ற மாதிரி பல வதந்திகள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா வந்து அந்த ஆக்ஷன் மினி ஆக்ஷன் வர வரைக்கும் இந்த மாதிரி ரூமர் ஸ்பெகுலேஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் வந்த வண்ணம் தான் இருக்கும். எதையுமே நம்ம வந்து ஷோரா வந்து நம்பவே முடியாது. அதனால வர வரைக்கும் ஏதாச்சும் நல்ல ஷோரா வந்து ஒரு அப்டேட் கிடைச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களை வந்து சேர்த்துறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏசியன் கப் வந்து நடக்க இருக்கு. அது நடுஜாமத்துல தான் நம்ம ரிவ்யூ பண்ற மாதிரி இருக்கும் போல இருக்கு. அதுக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த மாதிரி கிரிக்கெட் சம்பந்தமான வீடியோஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அப்டேட்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.